நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கடன் தொல்லையிலிருந்து நீங்கணும் அப்படின்னாலும், கழுத்தை நெரிக்கும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னாலும், இந்த ஒரு சின்ன விஷயத்தை மார்கழி மாதம் முழுவதுமே செய்வதன் மூலம் தை மாதத்திற்குள் நிச்சயமாக ஒரு வழி நமக்கு பிறக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மார்கழி மாதம் அப்படிங்கிறதே இறைவனை வழிபாடு செய்வதற்கான ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் நம்ம பிரார்த்தனை பண்ணும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது 100% நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் இந்த உலகத்தில் மனிதர்கள் பலருக்குமே ஏதாவது ஒரு விஷயத்திற்காக கடன் வாங்கியிருப்பாங்க. கடனை தீர்க்க எந்த வழியும் தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருப்பாங்க. கடன் மேல் கடன் பட்டு கலங்கி போய் நிற்பாங்க. குடும்பத் தலைவர் பட்ட கடன் அந்த குடும்பத்தையே தடுமாற வைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா இந்த மார்கழி மாதம் முழுவதுமே இந்த ஒரு விஷயத்தை வீட்டில் செய்வதன் மூலம் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து எளிதாக வெளியில் வந்துவிடலாம் அப்படிங்கிறது மிக மிக உண்மையான ஒரு விஷயம். கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். கடன் பிரச்சனை தீர நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிரமமான, ரொம்ப சுலபமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்பவே உண்மை. அந்த விஷயம் மார்கழி மாதம் முழுவதுமே வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுவது தான். காலையோ மாலையோ நேரம் எப்போ தோதுவாக இருக்கோ அந்த நேரத்தில் மார்கழி மாதம் முழுவதுமே வீட்டில் இந்த தூபம் போடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. அதுவும் கடையில் கிடைக்கும் நல்ல கலப்படமில்லாத அந்த சாம்பிராணி வாங்கி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா தசாங்கம் வாங்கி கொள்ளலாம். தசாங்கம் அப்படிங்கிறது கூம்பு வடிவ சாம்பிராணி போல் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பொதுவாக எல்லா கடைகளிலும் கிடைக்கும். தூளாகவும் கெட்டியாகவும் ரெண்டு வடிவங்கள்லையும் இது கிடைக்குது. கூம்பு வடிவத்தில் உள்ள முனையில் நெருப்பு வைத்து அதற்கென்று தந்துள்ள சிறிய தட்டில் வைத்து விட்டால் போதும், அது கீழே விழாமல் அப்படியே இருக்கும். இதன் சாம்பலை செடி கொடிகளுக்கு நம்ம தாராளமாக போடலாம். தசாங்கத்தை ஏற்றி இறைவனுக்கு காண்பித்த பிறகு வீடுகளில் உள்ள மூளை எல்லாத்தையும் காண்பிக்கணும் அப்படின்னும், இந்த மாதிரி செய்வதனால வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிறதும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தசாங்கம் அப்படின்னு சொல்லுவது 10 விதமான பொருட்களிலிருந்து மூலிகையிலிருந்து தயாரிக்கப்படும் ஒரு பொருள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த 10 விதமான மூலிகைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வெட்டிவேர், லவங்கம், வெள்ளை குங்கிலியம், ஜாதிக்காய், மட்டிப்பால், சந்தனத்தூள், நாட்டு சர்க்கரை, திருவட்டப்பச்சை, சாம்பிராணி, கீச்சிலி, கீச்சிலில கிழங்கு, இது எல்லாமே தசாங்கத்தில் உள்ள மூலிகை பொருட்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தெய்வீக பொருளான தசாங்கம் அத்தகைய பலனை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிந்து முடிந்தவரை இந்த நல்ல நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் அந்த தசாங்கத்தை வாங்கி வீடு முழுவதும் தீபம் தூபம் போடுவது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தருக்கும் அப்படின்னும், அதே போல் சாம்பிராணி அப்படின்னு சாம்பிராணி பவுடர் கடைகளில் கிடைக்கும், அதை வாங்கியும் வீடு முழுக்க அந்த தூபம் போடுவது மிக சிறந்த பலனை கொடுக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கப்பெற்று செல்வ செழிப்பு உயர்ந்து அந்த கடன் தொல்லையிலிருந்து வெளிவருவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெற்று கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னா மிக சிறந்த பரிகாரமும் செய்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. சிறு பருப்பு அப்படின்னு சொல்லப்படும் அந்த பச்சை பருப்பை, பாசி பருப்பை வீட்டில் வாங்கி வைத்துக்கணும். தினமுமே இரவு உறங்கு செல்வதற்கு முன்பாக ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்த்து தண்ணீர் ஊற்றி ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில் அதை எடுத்துகிட்டு போய் பசு மாட்டிற்கு அதை தானமாக கொடுத்துக்கிட்டே வர வர கடன் பிரச்சனை தீர்வதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சரிசி வெல்லம் கலந்தும் வாழைப்பழத்தோட பசுமாட்டுக்கு இதை தானம் கொடுத்துக்கிட்டு வர கடன் பிரச்சனை தீர்வதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். கடனெல்லாம் எளிதில் திருப்பி கொடுத்து விடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யணும். ரொம்பவே சுலபமான விஷயந்தான். ஆனால் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அது மிக சிறந்த பலனை நமக்கு பெற்றுத்தருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் இந்த பாசிப்பருப்பை தானமாக கொடுக்கலாம். அதுவும் புதன்கிழமை அன்னைக்கு பாசிப்பருப்பு வாங்கி கோவிலில் அதை தானம் கொடுக்கும் பொழுது, கோவிலில் நைவேத்தியம்காக பிரசாதம் செய்யும் பொழுது இந்த பாசிப்பருப்பை பயன்படுத்துவாங்க. அதே போல் ஆதரவற்றவர்கள் வாழும் ஆசிரமத்துக்கு இந்த பாசிப்பருப்பை தாராளமாக தானம் கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்வதனால நம்ம பண கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த பாசிப்பருப்பை பறவைகளுக்கு உணவாக வைப்பதன் மூலம் நம்ம கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாகவே கிடைக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பண கஷ்டங்கள் எல்லாமே குறையும், வீட்டில் இருக்கும் மன கஷ்டங்கள் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சந்தோஷம் நிறைவாக இருக்கும் அப்படின்னும், கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு நினைப்பவங்க இதை நம்பிக்கையோடு செய்து பார்த்து சிறப்பான பலனை பெறலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்படும் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக இந்த பாசி பருப்பில் பாயாசம் செய்து அதை அன்னதானம் செய்யும் பொழுது கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு தானாகவே நமக்கு உருவாகும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த மாதிரி விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை செய்து அந்த மிகப்பெரிய கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்காக வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்கணும். அதே போல் குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான வழிபாடு. கடன் தீர்க்க மிக சிறந்த பரிகாரமாகவே இது பார்க்கப்படுது. குல தெய்வ கோவிலுக்கு போய் முடிந்தவரை இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். பௌர்ணமி நாளில் இதை குலதெய்வத்தை கோயிலுக்கு போகிறது ரொம்பவே சிறப்பு. அங்கே குலதெய்வத்திற்கு இஷ்டமான படையலை வைத்து தீப தூப ஆராதனை காட்டி மனமாற அந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். இப்படி பௌர்ணமி தோறும் செய்து வர நிச்சயமாக கடன் தீர்வதற்கான வழியை குல தெய்வமே நமக்கு காட்டும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் பெருமாள் கோவிலுக்கு சனிக்கிழமையிலையும் புதன்கிழமையிலும் டைமண்ட் கற்கண்டு வாங்கி கொடுத்து அதை விநியோகம் செய்வது அப்படிங்கிறது அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. தொடர்ந்து 12 சனிக்கிழமையும் 12 புதன்கிழமையோ இந்த மாதிரி விஷயங்களை செய்து மிக சுலபமான அந்த விஷயத்தை செய்து கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலுமாக வெளிவரலாம். சகல சௌபாக்கியத்தோடு கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.